Swadesi Mithran channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பேசலாம்னு வந்திருக்கோம், சென்னையோட street dogs. இந்த வீடியோ பேசுறதுக்காக நான் வந்து பெசன்ட் நகரில் உட்காந்துருக்கேன். வந்து உட்காந்ததும் உட்காந்தேன், கரெக்டாக என்னை சுற்றி street dogs எல்லாம் சுற்றிருச்சு. இங்கே வந்துட்டு நிறைய street dogs என்கிட்ட வந்து வந்து சீண்டிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்காகவே என்ன பண்ணேன், நான் போயிட்டு ஒரு சின்ன பிஸ்கெட் பேக்கெட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பிஸ்கெட்டை சாப்பிடுமா?
பிச்சைக்கார பையன் 10 பைசா தான் போட்டான்.
ரைஸ் வெற்றிகரமாக அந்த பிஸ்கெட்டையும் சாப்பிட ட்ரை பண்ணுது நாய். ஸோ இந்த சென்னையோட street dogs இதெல்லாம் ப்ராப்ளமா இல்லை செக்யூரிட்டியா? ரீசெண்டாக கூட நீயா நானால ஒரு எபிசோட் வந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா,
எனக்கு 2 வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட், 2 வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
No, I completely condemn this. I completely condemn this.
சென்னையில் இருக்க street dogs எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, இது எனக்கு செக்யூரிட்டியாக ஆக்ட் பண்ணுது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு என்னோட ஏரியாவை ப்ரொடெக்ட் பண்ணுது, இதெல்லாம் நான் என்னோட கிட்ஸாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நாயும் மனுஷனும் ஒண்ணா.
அது இல்லாமல் இன்னொரு தரப்பார் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த street dogs எல்லாமே வந்துட்டு ஏரியாவிலேருந்தே நம்ம அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் ஏரியாவிலேருந்து அகற்றணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்களுக்கு பயங்கரமான தொல்லை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு லேடி வந்திருக்காங்க.
I am Venugopal from Titan Park.
அவங்க லேட் நைட் வந்ததுக்காக போலீஸ் வந்துட்டு அவங்கள நீங்கள் இந்த மாதிரிலாம் லேட் நைட் வெளியில் வரதுனால தான் ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவையும் செஞ்சுருந்தாங்க. இதுக்கு அகேன்ஸ்டாகவே நிறைய பேர் டிபேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஆன்லைனில்.
எத்தனை பிள்ளைல நாய் கடிக்க தெரியுமா? உங்க பிள்ளையில கடிச்சு குதறி அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும்.
ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சென்னையோட ஸ்ட்ரீட் டாக் ப்ராப்ளம் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம், அண்ட் இது நிஜமாலுமே ஒரு ப்ராப்ளமாக இருக்கா இல்லை இது அட்ஜஸ்டபிளான விஷயமா தான் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
இவன் அவன்ல
இந்த street dogs எல்லாத்தையுமே வந்துட்டு கவர்மெண்ட்டை வந்துட்டு அப்புறப்படுத்திடணும், ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் தான் சொல்ல மாட்டேன் ப்ரோ. ஏன்னா நல்லதும் இருக்குது ஒரு டாக்ஸ் பொறுத்த வரைக்கும், கெட்டதும் இருக்குது. நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸை பொறுத்த வரைக்கும் டிசீஸ் கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதே போல் சாப்பிட்ற ஃபுட்டாக கரெக்டாக கொடுத்தாங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸை ஒழுங்காக வளர்க்கலாம். பாதி வந்து யாருமே வளர்க்கறது இல்லை, அது பாட்டுக்குன்னு அதுக்கு இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் டிசீஸ் அதிகமாகிடுச்சுன்னா கம்பல்சரி ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். அதனால சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஓட் போட மாட்டேன், ஏன்னா டாக்ஸை வந்து ஜீவன் மாதிரி. ஸோ அதனால நம்ம வளர்க்கணும்.
நீங்கள் ஸ்ட்ரீட்டில் எங்கேயாவது போகிறப்போ உங்களை இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் துரத்திருக்கா?
துரத்துருக்கு.
ஐயோ முட்டுக்கத்து.
நைட்டு துரத்த வீட்டுக்கு போகும்போது.
அப்படியா? நைட்டு வீட்டுக்கு போகிறப்போ உங்களை துரத்துமா? நீங்கள் அப்போ துரத்தும் போது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
நாங்கள் ஏன்னு ஒரு குரல் மட்டும் கொடுத்தா போதும், அது சைலண்டாக போயிடும்.
நம்மளோட ஜாஸ்தி கத்துறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பாட்டு பாட்டுக்கு வேற பக்கம் கிளம்பி போயிருவோம்.
So this is no, you're scaring me.
With this viral question of yours.
No, it isn't anything scary, but so, <laughs> and my opinion, if you take it, there are pros and cons for this.
What do you think about it? No, no, tell me.
So we can't, yeah, I'll have to be diplomatic as possible.
No, that's a very diplomatic. Just give me what you think. No, you can't.
So this is my channel. <laughs> I'll have to be diplomatic. <laughs> So, but if you ask my opinion genuinely, I think removing street dogs is, I think it's mandatory, but not to do it in a hurry burry.
Yeah,
Maybe take some time to remove them from the streets and provide a peaceful environment for the people who are living here.
yeah, yeah.
Maybe that's my answer. What's yours now?
So it is a mandatory action that has to be taken.
Hmm.
Maybe not at the scale that the Supreme Court has directed the institutions to, but there have been a lot of protests about it.
Hmm. Hmm. Hmm.
So we must bring everybody to a table about it.
Hmm. Hmm.
Because this is inevitable. It has to happen.
Okay.
It is our national capital region, for God's sake. So we have to take good care of it.
Hmm. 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 Yes.
So yeah, we need to make sure that they come up with something constructive rather than just protesting. And yeah, everybody must come to a table. But it must happen.
Okay.
The cleaning process must happen.
Okay.
I don't mean any offense to the pet lovers, but still, yeah, it should happen.
Yeah. Yeah.
Yeah.
Okay. சென்னையில் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கப்பட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2018 ஸ்ட்ரீட் டாக்ஸோட பாப்புலேஷன் வந்துட்டு 57,000 இருந்திருக்கு. ஆனால் அதுவே இப்போ 2025 பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 lakh கிட்ட ரீச் ஆயிருக்கு. ஸோ இது ட்ரிபிள் ஆயிருக்கு ஒரு இன் அ ஸ்பேன் ஆஃப் ஒரு 6 to 7 years மட்டும். இந்த 6 to 7 இயர்ஸ்ல இது ட்ரிபிள் ஆனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிட்ல வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டெர்லைசேஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெர்லைசேஷன்லாம் ஸ்டாப் பண்ணது மட்டும் இல்லாமல் rabies வரதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ரீட் டாக்ஸால rabies வர்றது கிடையாது, பெட் டாக்ஸாக வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பெட் டாக்ஸ் கடிக்கிறதுனால தான் rabies வருது அப்படின்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸோட பிரசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுத்தாலுமே இன்னும் நிறைய பேருக்கு இது ஒரு செக்யூரிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, இப்போ நான் வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் 4-5 பிஸ்கெட்டை போட்டதுல இவங்க ரெண்டு பேருமே வந்து என் கூடவே தான் நின்றுட்டு இருக்காங்க. ஃபைனலா சென்னையில் இருக்கக்கூடிய street dogs இதெல்லாம் சென்னையோட ஒரு அங்கமாக தான் பார்க்கப்படுது. என்னதான் இதுக்கு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னு பார்த்தாலுமே சென்னையோட பார்ட்டாக தான் இருக்கு இந்த street dogs எல்லாமே. ஸோ இதை வந்துட்டு நம்ம இது கூட சேர்ந்து கோ எக்ஸிஸ்ட் பண்ணணுமா, இல்லை அதை பார்த்து பயந்து சென்னையிலேருந்து முழுசாக அகற்றுமா அப்படிங்கிற முடிவை நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா எடுக்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இது போல நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம Swadesi Mithran சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.